Chinna Marumagal serial next promo இந்த மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி போயிட்டு ரொம்பவே கோவமா சாவித்திரி கிட்ட இப்படிப்பட்ட உண்மையை என்கிட்டயே மறைச்சிருக்கீங்கல்ல நீங்கன்றாங்க. இல்லை எப்படியாவது என் பொண்ணு ஆசைப்பட்ட மாதிரியே என்னுடைய அண்ணன் பையனுக்கு சேதுவை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பிளான் பண்ண, அதுக்காக தான் உங்ககிட்ட உண்மையை மறைக்கணும்னால இல்லை மதனின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உண்மையை வந்து அவ கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுவேன்? இதுக்கு நீங்க தான் ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிக்கணும். எப்படியாவது என்னுடைய பொண்ணுக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் நடக்கணும், அதுக்காக என்ன முடிவு எடுத்தாலும் அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்றாங்க. எப்படியாவது தாமரையோட கழுத்துல தாலி கட்டணும், இது மட்டும்தான் என்னுடைய எண்ணமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நீ கவலையை விட, நான் வந்து எப்படியாவது அந்த தமிழை கடத்துறதுக்காக பிளான் போட போறேன், அந்த பிளான் மூலியமாவே அவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் நடந்துரும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே நடக்குமா? எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. நான் எப்படி காய் நகர்த்தரணும் அதுக்கேற்ற மாதிரி மட்டும் நீங்க நடந்துக்கோங்க. ஒருவேளை மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா உடனே என்னை வந்து இதுல மாட்டி விடக்கூடாது, ஒருவேளை நீங்களே மாட்டிக்கிட்டா கூட இதுல நான் இன்வால்வ் ஆயிருக்கின்ற விஷயம் தெரியக்கூடாதுன்னு நல்லா சொல்லிட்டு பேசுறாங்க. சரி நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு தாமரை சொல்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.